நம்மளோட பேஜில் ABC மால்ட் எப்படி செய்கிறதுன்ற வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேங்க. அந்த வீடியோ 5 மில்லியன் வியூஸ்க்கு மேலே போயிருந்தது. இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோ பார்க்குறீங்கன்னா அந்த வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறமா இந்த வீடியோ பாருங்கள். நிறைய பேர் அந்த வீடியோவை பார்த்துட்டு ABC malt வீட்லேயே செஞ்சு ட்ரை பண்ணியிருக்கீங்க. ஒரு சிலருக்கு நல்லா வந்திருக்கு, நிறைய பேருக்கு கடைசியாக அந்த பதம் வரவே இல்லைன்னு சொல்லியிருந்தீங்க. அதில் நிறைய பேர் சொன்னது என்னென்னா, எனக்கு பேஸ்ட் மாதிரியே இருந்தது கடைசி வரைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நம்ம ஆட் பண்ணுற ஆப்பிள், பீட்ரூட், கேரட், நாட்டு சர்க்கரை இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இந்த கன்சிஸ்டன்சி வந்த பிறகு தான் நட் பவுடர் ஆட் பண்ணுங்க. ஃபஸ்ட்டே ஆப்பிள், பீட்ரூட், கேரட்டை அரைக்கும் போதே ரொம்ப தண்ணி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நேரம் டைம் எடுத்துரும் இந்த அளவுக்கு திக்காகிறதுக்கு. நம்ம ஆட் பண்ணியிருக்க எல்லா பொருளும் சேர்ந்து கடைசியாக அந்த சர்க்கரை பதத்துக்கு வரணுங்க. அதுக்கப்புறமா தான் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதில் இருக்க ஈரப்பதம்லாம் போயிட்டு கரண்டி வச்சு நம்ம கிளற கூட முடியாதுங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லா கெட்டியாயிடும். இந்த ஸ்டேஜில் வேறு ஒரு தட்டுக்கு மாற்றி கரண்டி வச்சு இந்த மாதிரி அழுத்தி ப்ரெஸ் பண்ணி தேய்ச்சிக்கிட்டே இருந்திங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாக அந்த பவுடர் கன்சிஸ்டன்சிக்கு வந்துருங்க. நல்லா ஆறின பிறகு நல்லா இறுகி கட்டி ஆகிடுங்க. அதுக்கப்புறமா அதை மிக்சி ஜாரில் போட்டு நீங்கள் பவுடர் பண்ணி எடுத்துக்கலாங்க. தேவைப்பட்டால் நீங்கள் ஜலிச்சும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இந்த அளவுக்கு பொறுமையாக செஞ்சு கொடுக்க டைம் இல்லை அப்படின்னா நம்மளோட பேஜில் ABC மால்ட்டும் பீட்ரூட் மால்ட்டும் ஹோம்மேடாக செஞ்சு கொடுத்துட்ருக்கேங்க. வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேங்க, தேவைப்பட்ட ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. நானும் என்னோடய பசங்களுக்கு ABC malt தாங்க டெய்லியும் கொடுத்துட்ருக்கேன். மார்க்கெட்டில் கிடைக்கிற மற்ற ஹெல்த் ட்ரிங்க் ப்ராடக்ட்ஸ்லாம் என்ன கலந்துருக்காங்க, என்ன ப்ரிசர்வேட்டிவ் ஆட் பண்ணியிருக்காங்கன்னே நமக்கு தெரியாதுங்க. அந்த ட்ரிங்க்கெல்லாம் காட்டிலும் ABC malt எவ்வளவோ பரவாயில்லைங்க. மறக்காமல் இந்த வீடியோ சேவ் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. டாடா பை, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.